ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நம்ம ஊர்லேருந்து கரெக்டாக ஒரு பதினாலு டு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் பார்த்துக்கிட்டு குத்தறபஞ்சான் அருவி அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது எக்ஸாக்டாக பணகுடியிலேருந்து ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டர் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இதான் பணகுடி பஸ் ஸ்டாண்டு. காலையில் அதாவது காலையில் ஒரு பத்தரை டு பத்தரை மணிக்கிட்ட நம்ம வந்தோம். அங்கே பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு ஒரு டீயை ஒன்று போட்டு போயிடலாம், ஏன்னா அங்கே வந்து ஃபுல்லாக காடு தானே, அங்கே ஒரு டீ டீ காஃபி எதுவும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு, இதான் பணகுடி பஸ் ஸ்டாண்டு. இந்த கடையில் தான் வந்து டீ குடித்தேன் பார்த்துக்கிடுங்க. ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு கொஞ்சம் பிஸ்கட் பாக்கெட் எல்லாம் வாங்கி வச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. இந்த குளம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பணகுடியில் உள்ள அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃப்ரண்டில் இருக்க தெப்ப குளம் தான் பார்த்துக்கிடுங்க. தண்ணி எல்லாமே ஃபுல்லாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி ஜாஸ்தி இதில் கிடக்காது, கம்மியாக தான் இருக்கும். என்னன்னு தெரியல, இந்த அடித்த மழைகள்லேயே நம்ம தெரியல, நல்ல தண்ணியெலாம் வந்து நல்லா ஃபுல்லாக இருந்தது பார்த்துக்கிடுங்க. இதான் பணகுடியோடைய தெப்ப குளம், கோயில் குளம்னு சொல்லுவாங்கள்ல, அதான் இது. அப்படியே கிளம்பிட்டோம். இதான் போலீஸ் ஸ்டேஷன். இந்த ரூட்டோட தான் நம்ம போகணும் பார்த்துக்கிடுங்க குத்தறபஞ்சான். இதான் அந்த குத்தறபஞ்சான் அருவிக்கு போகக்கூடிய ரூட்டு பார்த்துக்கிடுங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஏன்னா ஊர்லேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. இதனால் வரைக்கும் நம்ம எங்கேயும் போனதில்லை. நம்பி கோயில் வந்து அடிக்கடி போவோம், ஏன்னா ஊர் பக்கத்தில் இருக்கிறதுனால அது கொஞ்சம் ஃபேமஸ் பார்த்துக்கிடுங்க. நம்பி கோயில் வந்து வீட்டுக்கு அடுத்தால இருக்கிற மாதிரியே இருக்கும். இது கொஞ்சம் கூட கம்பெனிக்கு ஆட்கள் வேணும், அப்போ தான் போக முடியும். நான் இதனால் வரைக்கும் போனதில்லை. கூட நம்ம ஃப்ரெண்டு ஆல்ரெடி ஒரு மட்டும் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட போய் ஒரு மூணு டு நாலு மாதம் நாலு வருஷம் இருக்குன்னாங்க. நான் அவருக்கு ரூட்டு தெரியும்னு சொன்னதுனால சரி போய் பார்ப்போம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அங்கே இதான் அங்கே பார்க்கிங் பண்ணக்கூடிய இடம் பார்த்துக்கிடுங்க. கோயில்லாம் இருக்குது பக்கத்தில். அந்த போலீஸ்க்கு உண்டான அந்த குவார்ட்டர்ஸ் என்னமோ கட்டி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே தான் வந்து வண்டியை பார்க் பண்ணிட்டு போகணும். இது அதாவது பொங்கல் முடிஞ்சு இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கல். நிறைய பேர் டூருக்கு கிளம்பியிருப்பாங்கல்ல, நிறைய பேர் வந்து பட்ட வண்டிகள்லாம் வந்துருந்துச்சு. வண்டிகள் வந்துக்கிட்டு தான் இருந்தது பார்த்துக்கிடுங்க. நம்ம இதனால் வரைக்கும் பார்த்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் குத்தறபஞ்சான்.
முன்னாடி
சரி வாங்க அப்படியே உள்ளுக்கு போய் பார்க்கணும். அதாவது இங்கே ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குமா, அந்த ஃபால்ஸில் வந்து மழை டைங்களில் தான் வந்து தண்ணி அதிகமாக வரும்னு சொல்கிறாங்க.
கடைசியில் குத்திரப்பாஞ்சா எப்படி இருக்குன்னு தெரியாது.
நம்ம வந்த டைங்களில் வந்து கொஞ்சம் கோடை கொஞ்சம் வெயில் நேரம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இந்த வழியோடு தான் போய் ஆற்றுள்ள போய் தான் அங்கே போய் பக்கத்தில் போகணுங்கிற மாதிரி சொன்னாங்க.
இதுக்கு வந்திருக்கீங்களா நீங்கள்? ஆ
வாங்க அப்படியே வீடியோ பாருங்கள்.
ஆ இவ்வளோ தான் தண்ணியா இல்லை இது உள்ளே உள்ளே போகணுமா? ம்
இல்லை, இதில் போய் அங்கே லெஃப்டில் ஏறி போகணும்.
ம் வந்ததுக்கு இந்த இதுலையாவது காலை நினைப்போம். இந்த இருக்கிற தண்ணியில் இதுக்கு உள்ளே போகணுமா? உள்ள தண்ணி ஓரளவு நல்லா இருக்குங்கிறாங்க. வாங்க போய் பார்ப்போம். முன்னாடி ஒரு டிராக்டர் வேற போகுது.
கரெக்டாக தான் சொன்னான்.
இந்த காட்டு பாதைக்கு உள்ளே போகணுமா?
கம்மி தான், கம்மி தான்.
நம்ம இதனால் வரைக்கும் இங்கே வரல. வந்திருந்தேன்னு தெரிஞ்சிருந்தா இனி வந்திருக்கவே மாட்டேன்.
கடைசியில் பார்த்தா இதுதான் குத்தறபாஞ்சம் அருவின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பெருசாக அப்படி ஒன்றும் பெரிய பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி தெரில. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். இனிமேல் இங்கே அவ்வளோ ஜாஸ்தி வர்ற வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம நம்பி கோயில் களக்காட்டு இருக்கிற அளவுக்கு உள்ள உள்ள எக்ஸ்பெக்டேஷன் வந்து இதில் வந்து இல்லை பார்த்துக்கிடுங்க.
செருப்பு போடணும் ஐயா.
இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய மக்கள் வந்து குளிச்சுட்டு போகிறாங்க. நிறைய மக்கள் வந்து குளிக்க தான் செய்கிறாங்க. இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கோடைங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இங்கே வந்து குளிக்கலை நான், அப்படியே வந்து ரிட்டன் போயிட்டேன் பார்த்துக்கிடுங்க. நமக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லைங்கிறதுனால இப்போ ஊர் பக்கத்தில் தானே இருக்குது, பதினஞ்சு கிலோமீட்டருங்கிறனால திரும்ப போயாச்சு. ஏன்னா குத்தறபாஞ்சம் அருவி ரொம்ப பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அது எப்படி இருக்கும் என்ன ஏதுங்கிறத ஜஸ்ட்டு வந்து பார்த்ததோட அப்படி கிளம்பிட்ட மக்களே. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
இதுதான் குத்திரபாஞ்சானம், பணகுடி குத்திரபாஞ்சான்.
பாய்.